சிலை வடிக்கக்கூடிய சிற்பிக்கு அருகில் சிறுவன் ஒருவன் பார்த்து கொண்டே இருந்தான். பெரிய ஒரு கல்லை எடுத்து தன் ஒளியால் அதை செதுக்கி அதிலிருந்து அழகாக ஒரு சிலையை வடித்தான் அந்த சிற்பி. சின்னஞ்சிறிய சிறுவன் ஆச்சரியத்தோடு சிற்பியை பார்த்து கேட்டான், உனக்கு எப்படி தெரியும் இந்த கல்லுக்குள் இந்த சிற்பம் இருந்தது என்று? கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்குரிய இறை மக்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்வோடு கூறிக்கொள்கின்றோம். திருவிழாவிற்கான திருக்கொடியேற்றி மிக மகிழ்ச்சியோடும் ஆர்ப்பரிப்போடும் ஆனந்தத்தோடும் விழாவை துவங்கி இருக்கிறோம். இந்த விழாவின் துவக்கத்தில் உங்கள் கையில் வெவ்வேறு வகையான வண்ண நிறத்திலான பலூன்களை எல்லாம் நீங்கள் பறக்க விட்டு கொண்டே இருந்தீர்கள். நான் மனதிற்குள் நினைத்த சிந்தனை, ஒருவேளை இந்த மக்களுக்கு எப்படி தெரியும் இன்று பலூனோடு தான் இந்த மறையுரை ஆரம்பமாக போகிறது என சொல்லி. காரணம், நீங்கள் பறக்க விட்ட பலூன் நல்லது, அது சிறந்தது. ஆனால் இந்த பலூன் தான் ஒரு சமூகத்தையே மாற்றியது. ஒரு சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த பலூன் கொடுத்தது. அவன் தன் பிள்ளைகளை எல்லாம் தனக்கு அருகே அழைத்தான். தன் குழந்தைகளை எல்லாம் அமர வைத்துவிட்டு தன் குழந்தைகளுக்கு அவன் ஒரு பலூன் கதையை சொல்லிக் கொடுத்தான். அவனுடைய கதையை அந்த குழந்தைகள் ஆழமாக கேட்டார்கள். அந்த கதை ஒரு சமூகத்தையே மாற்றியது. அவன் பெயர் Martin Luther king junior, ஒரு சாதாரண மத போதகர். அவன் தன் பிள்ளைகளை எல்லாம் அழைத்தான். குழந்தைகளை, கதை ஒன்று சொல்கிறேன் கேளுங்கள். பலூன் வியாபாரி ஒருவன் வெவ்வேறு நிறத்திலான பலூனை எல்லாம் பறக்க விட்டான். சுற்றி நின்ற மக்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு வண்ண வண்ண பலூன் எல்லாம் வானில் பறக்க அதை அதிசயமாக பார்த்தார்கள். ஒரு சின்னம் சிறு குழந்தை பலூன் வியாபாரியின் சட்டையை மெதுவாக பிடித்து இழுத்தது. அவன் என்ன என்று வினவினான். அந்த குழந்தை கேட்டது, ஐயா, வண்ண வண்ண பலூன் எல்லாம் வானில் சிறப்பாக பறக்கிறதே, கருப்பு நிற பலூன் பறக்குமா என்று கேட்டது. அந்த பலூன் வியாபாரி அந்த குழந்தையை பார்த்து சொன்னான், அப்படி அல்ல, பலூன் பறப்பது நிறத்தால் அல்ல, உள்ளே இருக்கக்கூடிய காற்றினால். உள்ளே காற்று புகுத்தப்பட்டால் கருப்பு நிற பலூனும் பறக்கும் என்று அந்த பலூன் வியாபாரி சொன்னான். Martin Luther king junior என்ற அந்த போதகர் தன் பிள்ளைகளிடம் கேட்டார், புரிகிறதா குழந்தைகளே?
இந்த வானில் பறக்க வேண்டுமானால் அது நிறத்தால் அல்ல. இந்த வானில் பறக்க வேண்டுமானால் அது ஒருவேளை நீ வண்ண நிறத்தால் இருப்பதால் அல்ல. கருப்பாக பிறந்த நீயும் இந்த உலகத்தில் பறக்க முடியும். உன்னாலும் இந்த உலகத்தில் சாதிக்க முடியும். நீ கருப்பினம், நீ தாழ்வானவர் என்று ஒரு பொழுதும் உன்னை நினைக்காதே. உனக்குள்ளே காற்றை நிரப்பிக் கொண்டால், உனக்குள்ளே எண்ணற்ற திறமைகளை நிரப்பிக் கொண்டால், உனக்குள்ளே ஆற்றலை நிரப்பிக் கொண்டால் நீயும் பறக்க முடியும். என் அன்பான இறை மக்களே, உழைப்பு என்ற சொல் இதைத்தான் அர்த்தப்படுத்துகிறது. ஒருவேளை ஆபிரகாம் லிங்கனை சொல்லலாம், அல்லது ஒருவேளை இந்த நாட்டினுடைய மிக பெரும் பணக்காரர்கள், செல்வந்தர்களை சொல்லலாம். ஆனால் நம் தெருவின் மூலையில் ஒரு செல்வந்தர் இருப்பார், சொல்லக்கூடாது. சொன்னால் அவன் அதிர்ஷ்டத்தால் வந்தவன் என சொல்லிக் கொள்வார்கள். அவன் எப்படி செல்வந்தன் ஆனான் என தெரியாதா என கேட்டுக்கொள்வோம். அவர்களுக்கு பின்னால் இருந்தது அவர் நிரப்பிய உழைப்பு. இரவு பகல் பாராது உழைத்த அந்த உழைப்பினுடைய வெற்றி இருக்கிறதே, அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய வீடுகள். அன்று ஒருவேளை இங்கு இருக்கக்கூடிய வயதானவர்கள், பெரியவர்கள் சைக்கிளை மிதித்து மிதித்து சென்ற தூரங்கள் பல கிலோமீட்டர் இருக்கும். நமக்கு அதெல்லாம் தெரியாது. நா முத்துக்குமார் அவன் இறந்து விட்டான். ஆனால் அவன் குழந்தைக்கு எழுதிய கடிதம் உலகத்தில் யாராலும் நினைத்து பார்க்க முடியாத கடிதம். அவன் தன் குழந்தைகளுக்கு அழகான கடிதத்தை எழுதினான். தன்னுடைய மகனுக்கு எழுதினான். அன்பு மகனே, என்னுடைய தகப்பன் 53 வயதில் ஆகாய விமானத்தை அன்னார்ந்து பார்த்தார். உன்னுடைய தகப்பன் நான் 23 வயதில் ஆகாய விமானத்தில் பறந்தேன். என்னுடைய குழந்தை நீ 6 மாத குழந்தையாக இருக்கிற பொழுதே ஆகாய விமானத்தில் பறந்தாய். உன்னுடைய குழந்தை ராக்கெட்டில் பிறந்தாலும் பிறப்பான். உலகத்துடைய வளர்ச்சி. ஆனால் அவன் சொன்னதெல்லாம், என்னுடைய தகப்பன் ஆகாய விமானத்தை அன்னார்ந்து பார்த்தார், ஆனால் என்னை ஆகாய விமானத்தில் பறக்க வைத்தார். நான் என்னுடைய பிள்ளையாகிய உன்னை 6 மாதத்திலேயே பறக்க வைத்தேன். அப்படியானால் நீ உழைத்தால், நீ சிறப்பாக செய்தால் நிச்சயமாக உன்னுடைய பிள்ளை ராக்கெட்டிலே பிறப்பான். அன்புக்குரியவர்களே, விவிலியத்தினுடைய 2 பகுதிகளை மட்டும் சொல்கிறேன். ஒன்று, ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்வார், ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்கள். நீ கரையில என்னை தேடிக்கொண்டிருக்கிறாய். ஒருவேளை உனக்கு மீன்பாடு இல்லை, என்னுடைய குடும்பத்திலே வளர்ச்சி இல்லை, நாங்கள் சந்தோஷமாக இல்லை, கரையில் தேடினால் என்ன கிடைக்கும் உனக்கு? ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போ.
ஏதோ நீ தொழில் செய்து கொள் என்று ஆண்டவன் சொல்லவில்லை. நீ ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போக வேண்டுமானால் உனக்கு தைரியம் இருக்க வேண்டும், காற்றை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்க வேண்டும், கடினமான இரவை சந்திக்க வேண்டும். ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போனால் யாருமற்ற தனிமையிலே தண்ணீரின் தாகத்தை உணர வேண்டும். ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போனால் அங்கே யாருமற்ற இடத்தில் ஒற்றை மீனுக்காக தவமிருந்து தவமிருந்து நீ காத்திருக்க வேண்டும். இதுதான் உழைப்பு. நான் அந்த தொழிலை மட்டும் சொல்லவில்லை. அப்பாவிடம் அருகே அமர்ந்து கேட்டு பாருங்கள். ஒரு உடையை எடுத்து கொடுத்தீர்களே, இதனுடைய வியர்வையினுடைய பணம் எவ்வளவு என கேட்டு பாருங்கள். ஒரு நகைக்கு பின்னால், ஒரு திருமணத்திற்கு பின்னால் ஒரு தகப்பன் ஒரு தாயினுடைய நீண்ட நெடிய ஓட்டங்கள் இருக்கிறதே, அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒட்டாது நம்மிடம். பல வேளைகளில் இந்த உழைப்பு என்ற இந்த சொல் இருக்கிறது, அது கடினமான சொல். ஒருவேளை ஒரு குழந்தை படிக்கின்ற நேரத்தில் தான் தலைவலியே வரும், வந்துதான் ஆக வேண்டும். வந்தால் தான் நீ படிக்கிறாய் என்பதே அர்த்தம். உழைக்கிற பொழுதுதான் உடல் வலிக்கும். ஓய்வெடுக்கிற குழந்தைக்கு ஏது கஷ்டம்? படுத்திருக்கிற குழந்தைக்கு ஏது பாரம் இருக்கிறது? படிக்க மறந்து விட்டால் கடினமாக இருக்கும். விளையாடச் சொல்ல வேண்டுமே, அப்படியானால் உடற்பயிற்சி அவசியம். ஒருவேளை இன்று நீங்கள் எவரை கொண்டாடினாலும் ஒரு காலத்தில் யாரும் மற்ற விளையாட்டு மைதானங்களில் தனியாக விளையாடியவர்கள், யாரும் பார்த்து கைத்தட்டியதில்லை, யாரும் பார்த்து அவர்களை பாராட்டியதில்லை. ஆனால் உழைத்து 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 ஒரு நாள் உலகம் அவர்களை பாசத்தோடும் ஆச்சரியத்தோடும் பார்க்க தொடங்குகின்றது. குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இன்று வீட்டிற்கு சென்றால் இந்த மறையுரை அவர்களுக்கு புரியாது. இந்த மறையுரை உங்கள் குழந்தைகளுக்கு புரிய வேண்டுமானால் நீங்கள் புகட்ட வேண்டும். அவர்களுக்கு இந்த உழைப்பினுடைய மாபெரும் ரகசியத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு நாள் 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் பரவாயில்லை, நீ உழைத்துக் கொண்டே இரு, ஒரு நாள் இந்த ஊர் உன்னை வரவேற்க உனக்காக காத்திருக்கும். கற்றுக் கொடுக்க முடியுமா? அப்படியானால் உடல் வலிக்கும், கடினமாக இருக்கும், யாரும் பாராட்ட கிடையாது, யாரும் பார்க்க கிடையாது, அம்மா பார்க்க மாட்டார்கள், அப்பா பார்ப்பதற்கில்லை, சகோதரர்கள் நம்மை கண்காணிக்க இல்லை. ஆனால் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் சிறந்த ஒரு அடையாளம். நான் சொன்னேன், இரண்டாவதாக விவிலியம் சொல்கிறது தாலந்து ஓமை. எனக்கு மிக பிடிக்கும் தாலந்து ஓமை. ஆண்டவர் சொல்வார், இதை வட்டி கடையிலாவது கொடுத்து வைத்திருக்கலாமே என்று சொல்வார். கடவுளுடைய கோபம் ஒன்றே ஒன்றுதான். நீ ஒருவேளை 5ஐ 10ஆக்கினாய், அதுவல்ல, அந்த ஒன்றை பெற்றவன் ஒன்றுமே செய்யவில்லை, அதுதான் பிரச்சனை. கடவுளுடைய மிகப்பெரிய கோபம், இதை பிடுங்கி உள்ளவனுக்கு கொடுங்கள். காரணம், நீ உழைக்காமல் இருந்ததால். நீ அதை கொண்டு ஒருவேளை பொருள் ஈட்ட வேண்டும் என்பதில்லை, எதையாவது தேடி இருக்கலாமே, எதையாவது செய்ய முனைந்திருக்கலாமே.
அதுதான் முயற்சியாக இருக்க வேண்டும். எனவேதான் சொன்னேன், உழைப்பை எளிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உழைத்தவன் யாருமே இங்கு ஒருவேளை சோர்ந்து போனதாக சரித்திரம் இல்லை. அவன் தோற்றாவது போயிருக்கலாம், அதுதான் முக்கியம். ஆண்டவர் சொல்கிறார், ஒரு தாலந்தை பெற்று நீ தோற்று போயிருக்கலாமே, பாராட்டி இருப்பேன், குறைந்தது முயற்சியாக எடுத்தாயே. அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? அடுத்தவன் மீது குற்றத்தை சொல்கிறான். நீ கண்டிக்காதவர், நீ விதைக்காதவதை எடுக்கிறவர், நீர் மிகப்பெரிய கோபமானவர். இவனுடைய தவறை அவன் பார்ப்பதற்கு தயாராக இல்லை. எனவேதான் நான் சொன்னேன், ஆபிரகாம் லிங்கனை பேசிக்கொள்ளலாம், யாரையும் பேசிக்கொள்ளலாம். ஊரில் யாராவது ஒருவர் சற்று செல்வந்தராக வசதியானவர் வந்தால் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பொறாமையினுடைய மிகப்பெரிய உச்சம் அது. உடனே என்ன சொல்வோம்? இவர்கள் எப்படி பெரியவன் தெரியும், அவன் உழைத்துதான் பெரியவனானான். அந்த உழைப்புக்கு நீங்கள் எந்த பெயரையும் கொடுங்கள், ஆனால் அவன் சோம்பேறி அல்ல. அவர்கள் தங்களுடைய கடினமான பாதையை செதுக்கியவர்கள். அருமையான ஒரு திருக்குறள் உண்டே, வெள்ளத்தனை எது மலர் நீட்டம்? சொல்லுங்களேன், வெள்ளத்தனை எது மலர் நீட்டம், மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. வெள்ளத்தனையது மலர் நீட்டம். வெள்ளம் எவ்வளவு உயரத்திருக்கிறதோ மலர் மேலே நிற்கிறது. வெள்ளம் கீழே வர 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 அந்த மலரும் தன்னை தாழ்வாக கொண்டு செல்கிறது. உள்ளத்தனையது உயர்வு. உன்னுடைய உள்ளம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ, உன்னுடைய எண்ணம் எவ்வளவு விருட்சமாக இருக்கிறதோ, அதுதான் உங்கள் வாழ்க்கையினுடைய அழகு. அப்படியானால் உங்கள் உள்ளத்தை இன்னும் எவ்வளவு பெரிதாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவன் தன்னுடைய முதலாளியினுடைய வீட்டிற்கு செல்கிறான். நான் வேலைக்கு சேர்ந்த சிறுவன். முதலாளி தற்செயலாக அவனை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்துச் செல்கிறார். அந்த இல்லத்தின் வெளியே நின்றவனை அவர் அழைக்கிறார், வாடா வீட்டுக்குள்ள வாடா, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி. வீட்டை சென்று பார்த்தால் வீடு பயங்கரமாக இருக்கிறது, அழகு ததும்பி இருக்கிறது. அதனுடைய படிக்கற்களை எல்லாம் பார்த்தால் தங்கத்தில் பதித்ததை போல மிகச்சிறப்பாக இருக்கிறது. தரை பளிங்கு கற்கள். வீட்டை சுற்றி பார்க்கிறான், அழகழகான விளக்குகள் ரம்மியமாக இருக்கிறது. அவன் ஆச்சரியமாக பார்த்தான். அந்த முதலாளி அந்த சிறுவனை அழைத்து தனக்கு அருகே நிறுத்தினார். இந்த படியில் உட்கார், உட்காரச் சொல்லிவிட்டு சொன்னார், பிள்ளையே, இந்த வீட்டை பார்க்கிறாய் அல்லவா, எல்லாம் பளிங்கு கற்கள், இந்த படிகள், இந்த இடம், விளக்குகள் எல்லாம் வண்ணமயமாக இருக்கிறதே, இதெல்லாமே என்னுடைய வியர்வையில் உருவானது. ஒரு காலத்தில் நான் இருந்த வீடு சாணத்தால் மெழுகி இருந்தது. நான் உறங்குவதற்கு கொசுக்கள் தொல்லை செய்த நாட்கள் எல்லாம் உண்டு. அவற்றை எல்லாம் நான் என் உடலில் தாங்கி உழைத்து உழைத்து செதுக்கியதுதான் இது. அவர் கடைசியாக சொல்வார், ஒரு பொழுதுமே ஒரு காலமும் திறமையானவன் மந்திர கோலை நம்பியதில்லை.
திறமையானவன் மந்திர கோலை நம்பியவன் இல்லை. எப்படியாவது ஒருவேளை எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இதில் வெற்றி அடைவேன். இல்லை இல்லை, துணிச்சலோடு சொல்ல முடியுமா? என்னுடைய உழைப்பின் வழியாக ஒரு சிறந்த வெற்றியை அடைய முடியும். இந்த தேசத்தினுடைய, இந்த மாவட்டத்தினுடைய சிறந்த ஒரு இடத்தில் என்னால் அமர முடியும். என்னுடைய உழைப்பின் வழியாக, கடினமான உழைப்பின் வழியாக ஒரு நாள் இந்த மக்களை காப்பாற்றக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மனிதனாக உருவாக முடியும். மார்ட்டின் லூத்தர் கிங் தன்னுடைய குழந்தைகளை அழைத்து சொன்னானே, உனக்கு உள்ளே நிரப்பிக்கொள் காற்றை, உனக்கு உள்ளே நீ வீரியமான விருட்சமான இடத்தை உருவாக்கிக்கொள், ஒரு நாள் நீயும் பறப்பாய். அதுதான் உழைப்பு. இந்த எண்ணத்தை உருவாக்கி கொண்டால், இதை நாம் வாழ்வாக்கி கொண்டால் நிச்சயமாக நம்முடைய குடும்பங்களில் அபரிதமான வளர்ச்சி இருக்கும். நான் சொன்னேனே, படிக்கிற குழந்தைகளுக்கு தான் தலைவலிக்கும். முயற்சி எடுக்கிற மகனுக்கு தான் கால் முட்டுகள் தேயும். ஓட ஓட தேய்கிறதே கால் முட்டு. ஒரு நாள் அந்த கால் முட்டு தேய்ந்து தேய்ந்து தான் அவனுக்குள்ளே விருட்சமாக கொடுக்கிற எண்ணத்தின் வழியாக அவனை இந்த உலகம் ஆச்சரியமாக பார்க்கும். இந்த முயற்சியை எவர் எடுக்கிறாரோ, சிறுக சிறுக தன்னுடைய வாழ்க்கையை செதுக்கிக் கொள்கிறானே, அவன் சிறந்தவன். வெறுமனை எல்லாவற்றையும் இழந்துவிட்டு எந்த முயற்சியும் எடுக்காமல் அடுத்தவரை குறை சொல்லிவிட்டு, அண்ணன் நன்றாக இருக்கிறான், தம்பி நன்றாக இருக்கிறான், நான் இப்படி இருக்கிறேனே, என்னோடு பிறந்தவர்கள் எல்லாம் வசதியாக இருக்கிறார்கள், எனக்கு என்ன இருக்கிறேனே கேட்கிறோமே. கேள்வியை ஒரு பொழுதும் கேட்கக்கூடாது. இரண்டு பேரும் ஒரே தாயின் வயிற்றில்தான் பிறந்தீர்கள். ஒருவன் தன்னுடைய உழைப்பை சேர்க்க தொடங்கினான், அவனுடைய உழைப்பிலே அர்த்தம் கொடுத்தான், அவன் உழைப்பினுடைய அங்கீகாரத்தை உலகம் புரிய வேண்டும் என எல்லாவற்றையும் இழந்து இழந்து அவன் தன்னை உருவாக்கி கொண்டான். அவன் தன்னை செதுக்கியவன், அவன் சிறந்த சிற்பி. ஒருவேளை அந்த குழந்தை ஆச்சரியமாக கேட்டதை போல, இந்த கல்லுக்குள்ளே சிற்பம் இருக்கிறது என்று உனக்கு எப்படி தெரியும்? இந்த குழந்தைகளுக்குள்ளே நாளைய சமூகத்தினுடைய அழகு இருக்கிறதுன்னு சொன்னால் இந்த குழந்தைகள் உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உழைப்பை தான் இறைவன் மிக அதிகமாக விரும்புகிறான். எனவே ஆண்டவரின் தோட்டத்தில் நானும் நீங்களும் உழைப்பாளி என்று சொன்னால் நாம் சேர்த்த செல்வம் எது? ஆண்டவருடைய தோட்டத்திலே நீங்களும் நானும் உழைக்க வந்திருக்கிறோம் என்று சொன்னால் நீங்களும் நானும் உழைத்து கொடுத்த சம்பாத்தியம் எது? இதுதான் இறைவன் என்று நம்மிடம் எதிர்பார்ப்பது. இதை வாழ்வாக்கிக் கொள்வோம். ஆமேன்.